Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால், புறத்து உறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. குறள் இன்னொரு முறை நண்பர்களே, புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு அப்படின்னு சொல்லி சொல்றார் நண்பர்களே. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஒரு மனிதன் தான் வாழ்கின்ற வாழ்க்கை பயணத்தில் அவன் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது, அந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவன் உள்ளத்திலே அன்பு இல்லை என்றால் அவனுடைய புறத்தோற்றத்தில் அழகு இருந்து என்ன பயன்? அப்படின்னா என்ன? யாக்கை அப்படின்னா என்ன? உயிரும் உடலும் ஒன்று சேர்ந்து இருப்பது யாக்கை. அப்ப உயிரும் உடலும் ஒன்று சேர்ந்து இருப்பவன் யார்? மனிதன். ஆச்சுங்களா? அந்த மனிதன் புறத்து உறுப்பெல்லாம் என்றால் என்ன? அழகான முகம், கை கால்கள் எல்லாமே இறைவன் நல்லா படைச்சிருக்கிறான். எவன் செய்யும் என்ன பயன்? அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு. அகத்துறுப்பு என்றால் என்ன? உள்ளம். உள்ளத்திலே அன்பு இல்லை என்றால் அவனுடைய வெளிப்புற தோற்றம், அழகான கைகால்கள், அழகான முகம் எல்லாம் படைத்து அவனை ஒரு மனிதனாக பிறந்ததின் பயன் என்ன? பயனே கிடையாது அப்படின்னு சொல்றார் நண்பர்களே. சரி, நம்ம ஒரு விஷயத்த சொல்ல கேட்டிருப்போம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். Face is the index of the mind அப்படின்னு சொல்லுவாங்க. Right, okay. இப்போ எப்படி முகம் வந்துட்டு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னா அவருடைய அகம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது அர்த்தமா? அது கிடையாது நண்பர்களே. அவர் ஒரு செயலை செய்கின்ற பொழுது அவருடைய, அதாவது இன்வால்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதோடு ஒன்றி செய்யும் பொழுது அந்த எக்ஸ்பிரஷன் உண்மையாகவே இருந்தால் அது முகத்தில் பிரதிபலிக்கும். உண்மையாகவே அக்கறையோடு ரொம்ப கேட்கிறாருன்னா அந்த முகத்திலிருந்து தெரிஞ்சுக்கலாம், ஓ இவன் உண்மையாகவே நம்ம கிட்ட அக்கறையோட தான் கேட்குறான், இல்லை அக்கறை இல்லாமல் கேட்குறான் அப்படின்னா நம்ம முகத்தில் வந்து அந்த உணர்ச்சிகளின் வெளிப்பாடு என்பது முகத்தில் வந்து அழகாக தெரியும். ஏன்பா என்னப்பா உங்கள் பையன் வந்துட்டு டாக்டருக்கு படிச்சிருக்காம்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா, ஒரு உங்கள் பையனை டாக்டர் வரைக்கும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு அவனை உருவாக்கி ஒரு டாக்டரை, அதுவும் டாக்டர் ஆகியிருக்கீங்க. இது வந்து அவன் பல பேருக்கு சாக்ரிஃபைஸ் ஆஃப் பல பேருக்கு வந்துட்டு நன்மை செய்யறதுக்காக உங்கள் பையனை வந்து படிக்க வச்சுருக்கீங்க. இது வந்துட்டு அப்படின்னு நம்ம வாழ்த்தும் பொழுது கூட நம்முடைய உள்ளத்தில் வந்து உண்மையான அன்போடு நம்ம வெளிப்படுத்துகிறோன்னா நம்ம முகம் காட்டி கொடுத்துரும். இதே வந்து ஓ உங்கள் பையன் வந்து டாக்டரா, பரவாயில்ல, உனக்கு என்னப்பா ஏதோ கோட்டா கிடச்சிது, விஷயம் பையனை டாக்டர் ஆகிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா அதுவும் என்ன, அதான் நான் சொல்கிறேன், நம்மளுடைய முகத்தினுடைய வெளிப்பாடுகள், முகத்தினுடைய நம்மளுடைய அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே நீங்கள் எப்படி இன்வால்வா இன்வால்வ் இல்லையான்றதை உங்களுடைய முகம் காட்டிடும். அதனால தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் அன்னிலும் எப்பவுமே உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன்னா, உதவி செய்கிறீங்களோ உள்ள உபத்திரம் வேண்டாம். அதாவது நம்ம வந்து அதாவது அக அழகும் என்பது என்றால் கனிவோடு நடந்து கொள்ளுதல், எல்லோரும் வந்து அன்பாக பழகுதல். ஒருத்தரை பற்றி இன்னொரு இடத்துல வந்து குறை சொல்கிறது, புறம் கூறுதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அவன் கேரக்டர் ஆக்சுவலி உண்மையாகவே அவன் ரொம்ப நல்லவனாக இருப்பான். பட் அவனை வந்து நம்ம தரம் தாழ்த்தி அடுத்தவர்களிடத்தில் பேசிடுவோம். பெரிய கம்பெனி இருக்குன்னா அதில் வந்து ஒர்க் பண்ணுறவங்க வந்துட்டு சில பேர் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதில் வந்துட்டு ஒரு சூப்பர் டைரக்டர் இருக்காங்கன்னா மேனேஜிங் டைரக்டர்கிட்ட போயிட்டு, சார் அவர் ஒன்றும் அவ்வளோ கேப்பபிலிட்டி இல்லைங்க சார், அவர் வந்து அவர் அவ்வளோ ஒர்க் செய்யக்கூடிய ஆள் இல்லை சார் அப்படின்னு நம்ம வந்துட்டு அடுத்தவருடைய அதாவது அவருடைய வளர்ச்சியில் அக்கறை இல்லாமல் நம்ம என்ன பண்ணிடுறோம், ஏதோ ஒரு பொறாமை குணத்தோடு வந்துட்டு நம்ம வந்து அவரை வந்து தாழ்த்தி பேசுகிறேன்டான்னா அவர்களை வந்து நம்ம அவர் செய்யக்கூடிய பணியிலிருந்து அவருடைய ஊக்கத்தை குறைக்கின்றோம் என்ற அர்த்தம். நான் இவ்வளோலாம் எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் பண்ணுறேன், பட் இப்படி வந்து லாஸ்ட்டில் பார்த்தா இவங்க எப்படி பேசுகிறாங்களே அப்படின்ற ஒரு மன ஃபீலிங் வந்து வந்துடும். அடுத்தவருடைய ஊக்கத்தை நாம் தடை செய்கின்றோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ எப்பயுமே வந்துட்டு நாம் இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு மிகப்பெரிய ஆட்களாகலாம் இருக்க மாட்டாங்க. எப்பயுமே ஆல் பர்சன்ஸ் எல்லாமே ரொம்ப வந்து அறிவாற்றலோடவோ இல்லை எல்லாமே வந்து நல்ல திறமைசாலிகளாகவோ இருக்க மாட்டாங்க. ஒரு மேனேஜிங் டைரக்டர் இருக்காருன்னா அந்த ஆஃபீஸில் பல்தரப்பட்ட மனிதர்கள் இருப்பாங்க, many more kinds of peoples அங்கே இருப்பாங்க. அவங்கள எல்லாரையும் வழிநடத்தி எடுத்துகிட்டு போகணும். அவங்கள எல்லாரையும் அதாவது வந்து தன்னுடைய 5 விரல்கள் எப்படி ஒன்று இல்லையோ அந்த மாதிரி அவங்கள எல்லாம் ஒருங்கிணைச்சிட்டு போகணும். அப்பொழுதுதான் அவன் வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த தலைவன். தலைவனுக்கு அப்போதான் அவன் வந்துட்டு தகுதியுடையவன். இதை பொறுத்து கொள்கின்ற குணம் இருக்கிறது இல்லையா, அதுதான் மிகப்பெரிய விஷயம். இதையெல்லாம் யோசித்து, ஓ இது வீக்னஸ், ஓகே இதை நான் இப்படி எப்படி பண்ணால் இது கரெக்ட் ஆகிடும், ரைட் ஓகே பார்த்துக்கலாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு மனநிலைமை அவனுக்கு வந்துட்டு அப்போ அவன் வழி நடத்தி அனைவரையும் எடுத்து தன் தோள்களில் சுமந்து செல்கின்றான் என்றால் அவன் ஒரு நல்ல தலைவன், அவன் ஒரு நல்ல பாஸ். ஸோ குற்றங்கள் என்பது யாரிடத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம், பட் அதை நிவர்த்தி என்பது வாழ்க்கையில் செய்ய வேண்டும், நிவர்த்திகள் செய்ய வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான கான்செப்ட். எனவே நாம் வந்து எப்பயுமே வந்துட்டு இவங்களுக்கு இந்த நல்லதை நம்ம செய்யணுமோ இல்லையா, அதான் நான் சொல்கிறேன், நீ சுயநலவாதியாக கூட இருந்துட்டு it's not problem இல்லை, இது வந்து ப்ராப்ளம் பிரச்சனையே கிடையாது. பட் அடுத்தவங்களுக்கு வந்துட்டு தீங்கு செய்யாது, உதவி செய்கிறியோ இல்லையோ உபத்திரம் செய்யாது. அது நீ செய்யாமல் இருந்தாலே அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க தன்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ மனிதனாக பிறந்து விட்டோம், வாழ்கின்ற வாழ்க்கை பயணம் என்பது எவ்வளோ தூரம் சொல்லிட்டு யாருக்கும் நிர்ணயங்கள் கிடையாது. அப்படி நிர்ணயமற்ற இந்த வாழ்க்கையில் வாழ்கின்ற பொழுது அடுத்தவர்கள் நம்மை குறை கூறாத அளவிற்கு கனிவுடன் நடந்து கொள்வோம், போதும். அதுதான் அந்த கனிவு தான் அன்பு. ஸோ அன்புடன் நடந்து கொள்வோம் என்று கூறி நாளை மீண்டும் மற்றொரு திருக்குறள் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.